கடகராசிக்காரங்க வாழ்க்கையை எடுத்துக்கங்க, தேவையில்லாத பிரச்சனையும் துன்பம் தான் இவங்க வாழ்க்கையில் அதிகமாக இருக்குது. நீங்கள் நல்லதே செஞ்சாலும் எல்லா தவறை மட்டும்தான் உங்கள் முன்னாடி எல்லாருமே கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரங்க யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டாங்க. உதவின்னு வரும்போது அது வந்து எதிரியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக போய் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க மனசில் யார் மீதும் தப்பான எண்ணம் என்றைக்குமே வந்ததில்லை. இவங்க வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடலாம் அப்படின்னு டெய்லியும் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்லாம் வந்து பெரும்பாலும் கடகராசிக்காரங்களாக இருக்காங்க. கடகராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் நடந்துட்டு இருக்கு. வாழ்க்கையில் எப்படியா ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சிக்கலும் தடுமாற்றம் வந்து அவங்கள வந்து அப்படியே வந்து மனதளவில் அதிகமாக வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்குது. கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்கிறாங்க. எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் மட்டும்தான் வந்து கடைசியாக வந்து நிற்கதையாக நின்றுட்டுருக்கேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னையும் வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு சாமி தான் அப்படின்னு தான் பெரும்பாலான கடகராசிக்காரங்களுடைய புலம்பல்கள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா வந்து முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா வந்து ஜனவரி முடிஞ்சிருச்சு, பிப்ரவரி முடிய கிட்டத்தட்ட முடிய போகுது. ஏன்னா எந்த ஒரு நல்லதுமே என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை அப்படின்னா வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கை வந்து கண்டிப்பாக கடகராசிக்காரங்க கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். சனி பெயர்ச்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அபரிவிதமான ஒரு மாற்றம் ஒன்று நகலப்போகுது. என்ன பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சியால் ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயந்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் சனி பெயர்ச்சியால் கடகராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீரபத்திர ராஜயோகம் அமைஞ்சிருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. பெரும்பாலான கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாத காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை நிறைய பேர் போய் சிக்கிக்கிறீங்க. கடன் பிரச்சனை காரணம் இப்போ நீங்கள் போய் ஒரு கடகராசிக்காரங்க கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்சமாவது கண்டிப்பாக கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்காக கடன் வாங்குறது வேற, ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாக கடன் வாங்குறது வேற. நிறைய நபர்கள் வந்து இந்த ஆடம்பர தேவைக்கும் அதுக்கப்புறம் வந்து தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்கங்களுக்காக வந்து கடன் வாங்கி நிறைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிறைய கடகராசிக்காரங்க நம்ம பார்க்குறதா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக மாறும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டும் உங்களுக்கு கண்டிப்பாக மோசம் தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும். கடந்த காலகட்டங்களில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அதே மாதிரி தான் இந்த ஆண்டும் நிச்சயமாக மாறும். நீங்கள் உங்களை திருத்திக்கல அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் எதுவுமே உங்களால் பண்ணவே முடியாது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே வந்து தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னதான் வந்து நல்ல நிறைய பேர் நல்லது பண்ணாலுமே வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கெட்ட பேரை எப்படியாவது ஏற்படுத்தி விட்டுருவாங்க. நீங்கள் மற்றவங்களை நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. மற்றவங்களை நம் நம்பவும் மாட்டீங்க. ஏன்னா வந்து கடுகளவு கூட நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு துரோகத்தை கொஞ்சம் கூட நினைக்க மாட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் வந்து என்றைக்குமே வந்து கடகராசிக்காரங்க நினைப்பாங்க. என்னதான் கடகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லவர்களாக இருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பாராத அளவு உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிங்க இருக்க போகுது. குறிப்பாக வந்து இந்த கடகராசிக்காரங்க எங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணத்து விஷயத்துல வந்து அதிகமாக நெருக்கடி சிக்கலில் அதிகமாக கடகராசிக்காரங்க சந்திக்கிறாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா நல்லா வசதி படைத்த நபர்களாக இருப்பாங்க. அவங்களால ஈஸியாக வந்து எல்லாமே சமாளித்து வெளியே வந்துட முடியும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிடில் கிளாஸ் பீப்புளாக இருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்தால் வரும்போதே வந்து அதை தாங்கிக்க முடியாத ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. ஏன்னா ரொம்ப மிடில் கிளாஸ் ஒரு வேலைக்கு போனால் தான் அன்றாட செலவு தாட்ட முடியும் அப்படிங்கிற நிலையில் நிறைய நபர்கள் இருக்காங்க. ஒரு மாதம் சம்பளம் இருபத்தாயிரம் முப்பதாயிரம் அப்படிங்கும்போது அதை வச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்ணுற சூழ்நிலை இருக்கிறனால கண்டிப்பாக கடன் தேவை அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாத்துக்கும் ஏற்படும். அந்த கடனை கட்டக்கூடிய கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருந்தது அப்படின்னா நம்ம கடன் வாங்குறது தப்பே கிடையாது. தேவையில்லாமல் ஆடம்பரம், தேவையில்லாத செலவை நம்ம பண்ண பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்து கடன் வாங்குறது மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு எவ்வளவு ராஜயோகம் என்ன வந்தாலும் இந்த மாதிரி தேவையில்லாத செலவை நீங்கள் தவிர்த்தா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். இதனால வரைக்கும் இந்த கடந்த காலகட்டங்கள் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே மறந்துருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நாம் பார்க்க போகிறோம். உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு கேட்க போகிறாங்க. கடந்த இரவு கடந்த இரண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து திருமணம், சீமந்தம், அதுக்கப்புறம் வந்து புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு தடுங்கலாகவே வந்து வந்துகிட்டு இருக்கும் கடந்த ரெண்டு இரண்டு வருஷமாக. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு இந்த ஒரு முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் இந்த போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க போகுது. ஏன்னா வந்து கடகராசி நேயர்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது வயதுக்கு மேலே முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு வரைக்கும் நிறைய நபர்கள் வந்து திருமணமே ஆகாத நபர்கள் நிறைய பேர் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களோ பெண்களோ அது கண்டிப்பாக வந்து முப்பது வயதுக்கு மேல் நிறைய நபர்கள் காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா நிறைய டிமாண்ட் வைக்கிறாங்க. காரணம் வந்து மாப்பிள்ளை வந்து நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்னா ஜாதகம் செட் ஆகலை, செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது, சுத்த ஜாதகம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து திருமண நிலை வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நிச்சயமாக திருமண வாழ்க்கையை கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கவலையே பட தேவையில்லை. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கண்டிப்பாக கடகராசியில் பிறந்த அனைவருக்குமே வந்து நிச்சயமாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய நபரில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. கடந்த ரெண்டு வருஷமாக வந்து பிஸ்னஸ் பண்ணி ஒரு லெவலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த பிஸ்னஸில் இருந்திருக்காது. லாஸை நோக்கி மட்டுமே போயிட்டு இருக்கும். அந்த பிஸ்னஸ் வந்து நான் க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை இருக்கிற தொழிலை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணாலும் சரி, நீங்கள் தொழிலில் வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக ஏற்படும்.
தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நீங்கள் எதிர்பாராத உதவிகள் வந்து மற்றவங்க மூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இதனால் தொழில் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது. என்னங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட வந்து தை மாதம் முடிஞ்சு மாசியே வந்துருச்சு, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவீங்க, எதுவுமே எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் கண்டிப்பாக மூணு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு குருவோட பார்வை டேரெக்டாக வர்றதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் மற்றும் வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களாக வந்து கடகராசிக்காரங்க வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப நாட்கள் நான் வந்து இந்த ஆஃபீஸில் பத்து வருஷமாக வேலை செய்கிறேங்க, எட்டு வருஷமாக வேலை செய்கிறேங்க, என் சம்பளம் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் மனதளவில் வந்து அதிகமாக காயப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆண்டுக்குள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த திருமண நிலை கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அடுத்து வந்து மறுவாழ்க்கையை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அதை வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மறுவாழ்க்கையை நோக்கி போகிறதுல ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அப்படி மறுவாழ்க்கையை நோக்கி போகும்போது சமூகம் ஏதாவது சொல்லுமா அல்லது கூட இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து மறுவாழ்க்கையை தேடாமல் இருக்காங்க. கண்டிப்பாக மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மறுமணம் விரைவில் உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாட்களாக வந்து தவமாக தவம் வந்திருப்பாங்க கடகராசிக்காரங்க. காரணம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும், குழந்தை பாக்கியமே எல்லாம் இருந்திருக்கும். காரணம் வந்து பெண்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு பிசிஓடி ப்ராப்ளம், நீர்க்கட்டி, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒரு இருக்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு ரொம்ப வந்து தடையாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் இந்த பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாகி இன்னும் ஒரு நான்கைந்து மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு அடைவீங்க. பெரும்பாலான கடகராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து கடன் வாங்கி அதிகமாக செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து என்ன பிரச்சனையே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மாதம் வந்து ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் செலவாயிட்டு இருக்கு. காரணம் வந்து குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, பெற்றோருக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இந்த மாதிரி வந்து உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை வரதுனால தான் வந்து இவங்களுக்கு பணச்செலவு அப்படிங்கிறது அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. அதாவது உங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு மருத்துவத்தால் வந்து விலக போகுது. அதுக்கப்புறம் வந்து ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கடகராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை, கடன் சுமை அனைத்துமே வந்து எல்லாமே நிவர்த்தியாக போகுது. இந்த ஆண்டு உங்களுக்கு முடியறதுக்குள்ள நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே வந்து கட்டி முடிக்க போறீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் குருவோட வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல நல்ல புதிய மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. அது மட்டும் கிடையாது, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே வந்து சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சனி பகவான் தருவார். வா வா வாரத்தில் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.